மக்களே, இன்று தேதி ஆறாம் தேதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று வடை பாயசத்தோடு அன்னதானம் வழங்கப்பட்டது. யார் வழங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பக்ரீத் பண்டிகை இன்று அன்னதானம் வழங்கினார்கள். ராஜா முகமது நிஷா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிறந்த நாள் இன்னும் ட இன்னும் நாட்கள் இருக்குது. ஆனாலும் இன்றைக்கி அவங்க வடை பாயசத்தோட அன்னதானம் ஆதரவற்ற முதியோர்களுக்கெல்லாம் வழங்கணுன்ட்டு பக்ரீத்தை முன்னிட்டும் அவங்களோட பிறந்த நாளை முன்னிட்டும் இன்று அன்னதானம் வழங்கினார்கள். இத்தனை பேர் பசியை போக்கணும், அவங்க நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், என்றைக்கும் அவங்க சந்தோஷமாக இருக்கணும். மக்களே, ஒரு ஒருத்தவங்க பசியை போக்குறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா வடை பாயசத்தோட சாம்பார் ரசம் கூட்டு பொரியல் அப்பளம் வடை பாயசத்தோட ஒருத்தவங்க பசியை போக்கிருக்காங்க. அவங்க நூறாண்டு வாழணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க எப்போதும் சந்தோஷமாக இருக்கணும், அவங்க எப்போதும் செல்வத்தோடு வாழணும். மக்களே, மனதார ஒரு ஒருத்தவங்களும் வாழ்த்திட்டு சாப்பாடை வாங்கிட்டு போனாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு மக்களே. ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை திருவாரூர் மாவட்டம் முந்நூற்றி அறுபத்தைந்து நாளும் ஐந்து வருட காலங்களை தாண்டி இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது. மக்களே, உங்கள் பிள்ளைங்களுக்கு பிறந்த நாள், கல்யாண நாள், விசேஷ நாள் நீங்கள் அன்னதானம் வழங்கணும்னா வழங்கலாம் மக்களே.